ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழு எப்போது அமைக்கப்பட வாய்ப்பு இருக்குது, அப்படி அமைக்கப்பட்டால் அதில் எவ்வளவு ஊதிய உயர்வு கிடைக்கும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசின் கீழ் பணிபுரியக்கூடிய கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான ஓய்வூதியர்களுக்கு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாச்சு. அதாவது எட்டாவது ஊதிய குழு அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவையானது ஒப்புதல் அளிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி தேஜஸ்வி அவர்கள் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து ஊதியம் வந்துட்டு எவ்வளோ உயர்த்தப்படலாம் அல்லது ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எவ்வளோ, இந்த மாதிரியான ஒரு பல்வேறு அனுமானங்களும் வள வளம் வந்த வண்ணமாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு குறைந்தபட்சம் ஒன்று புள்ளி எட்டு ஆறு அப்படின்ற ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் மினிமம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிளோட கடந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு நீங்கள் இன்னும் இந்த வீடியோ பார்க்கலன்னா வீடியோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அரசில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு இந்த எட்டாவது ஊதியக்குழு எப்பொழுது அமைக்கப்பட வாய்ப்பு இருக்குது, இந்த ஊதியக்குழுனுடைய பரிந்துரைகள் மூலமாக எப் எப்போ ஊதியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது புதிய ஊதியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ஒரு கிளாரிஃபிகேஷனை பார்க்கலாம். ஸோ முதலாவதாக மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அமைச்சரவைக்கான ஒப்புதலே கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த ஊதியக்குழு ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதாவது ஒரு ஜீவோ வெளியிடுவாங்க. அதாவது தலைவர் யார், அதில் உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க, அந்த ஊதியக்குழு வந்துட்டு எத் எவ்வளவு காலத்துக்குள்ளே அதனுடைய பரிந்துரையை சமர்ப்பிக்கணும் அரசாங்கத்துக்கு, அது பற்றமான டீட்டெயில் ஜீவோ வந்துட்டு வெளியிடுவாங்க. அடுத்த இரண்டு வாரத்துக்குள்ளே வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வருகின்ற ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள அதிகபட்சமாக அந்த ஜீவோ வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மத்திய அமைச்சர்கள் தன்னுடைய ப்ரெஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த குழுவானது குறைந்தபட்சம் பன்னிரெண்டு மாதத்துலேருந்து பதினெட்டு மாத காலத்துக்குள்ளே வந்துட்டு, அதாவது ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே அந்த அந்த ரெக்கமெண்டேஷன் சமர்ப்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அதிகபட்சம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் அல்லது அந்த ஏப்ரல் மே இந்த மாதங்களுக்குள்ளே தான் வந்துட்டு மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த குழுவே வந்துட்டு அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அரசாங்கம் முடிவெடுத்து அதுக்கப்புறம் இதுக்கான தனியாக அந்த பே கமிஷனுக்கான ஜிஓ அல்லது என்னென்ன மாதிரி அலவன்சஸ் கூடுது, பேசிக் பே எவ்வளோ, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் அடங்கிய ஒரு ஜிஓ வெளியிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதையே சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், தமிழக அரசாங்கம் இல்லை மாநில அரசுகளை பொறுத்த வரைக்கும் மத்திய அந்த ஊதியக்குழு என்ன பரிந்துரை செய்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி ஒரு சில மாற்றங்கள் மட்டும் செஞ்சு மா மாநிலங்களை அப்படி அமல்படுத்துவாங்க. அதாவது அந்தந்த மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்றவாறு ஒரு சில மாற்றங்கள் செஞ்சு அமல்படுத்துவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த ஜீவோ, அதாவது எட்டாவது ஊதியக்குழுனுடைய பரிந்துரைக்கான ஜீவோ வெளியிடாமல் மாநில அரசாங்கங்கள் குழு அமைக்கிறது அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான். அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஏப்ரல் வரைக்குமே வந்துட்டு மாநில அரசாங்கம் வந்து இந்த எட்டாவது ஊதியக்குழு அமைப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலாக நடைபெற இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மே மாதத்தில் அந்த தேர்தல் முடிவில் அறிவிக்கப்பட்டு மே மாதம் இறுதியில் வந்து புதிய அரசாங்கம் பதவியேற்பாங்க இல்லைங்களா? அந்த புதிய அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஊதிய குழுவுக்கான ஒரு கமிட்டியை வந்துட்டு ஃபார்ம் பண்ணுவேன், ஒரு அரசாங்கம் வெளியிடுவாங்க. ஸோ அந்த கமிட்டி குறைந்தபட்சம் நம்ம பெரிய அளவில் இல்லாட்டும் ஒரு ஆறு மாத காலம் டைம் எடுத்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எட்டாவது ஊதியக்குழுனுடைய பரிந்துரைகள் முழுமையாக அமலுக்கு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி வரைக்கும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். இன்னும் சொல்லப்போனால் முழுமையாக இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்குது.
ஆனால் எட்டாவது ஊதியக்குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து நடைமுறைக்கு வரணுமே அப்படின்ற மாதிரி கேள்வி எழலாம். ஸோ இந்த கேள்வி என்ன பதிலாக இருக்கும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரிலேருந்து நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்னா ஒரு ஓ- ஓ- ஓராண்டு காலத்திற்கான அந்த அரியர் தொகையை வந்து வழங்குவாங்க. அது ஒரே தொகை தவணையாக தர்றாங்களா அல்ல வந்துட்டு கடந்த ஆறாவது ஊதியக்குழு செஞ்சது மாதிரி ரெண்டு மூன்று தவணைகளாக தர்றாங்களா அப்படின்றது தெரியல. ஆனாலும் கூட குறைந்தபட்சம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு இந்த எட்டாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரைகள் முழுமையாக அமலாகிறதுக்கு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதுதான் தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.